அதே நிகழ்ச்சியில் நாம் தமிழரின் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் பங்கு பெறும்போது லோயலாமணி தவெக சார்பாக பங்கு பெறாரு. அதில் வாரிசு அரசியல் அப்படிங்கிறது காங்கிரஸ்லையும் இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்னு கார்த்திக் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் லோயலாமணி திகைச்சு போனார். அதே சமயத்தில் நெறியாளரும் நாம் தமிழர் கட்சியினரோட சேர்ந்துக்கிறாங்க. இப்போ வர வர எல்லா விவாத நிகழ்ச்சிகளையும் நெறியாளர்கள் நாம் தமிழருக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கிறாங்க. குறிப்பாக குறிப்பாக நாம் தமிழர் தவெகவை கருத்தியலாக அடிக்கும்போது நெறியாளரும் துணை நிற்கிறாங்க, நாம் தமிழரோட ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் தவெகவினர் தாக்கப்படுறாங்க.
நண்பர் லயோலா லயோலா மணிட்ட கேட்கலாம் நினைக்கிறேன்.
நினைச்சேன்.
என்ன என்ன தேடுறாங்க?
அவங்க வந்து வாரிசு அரசியலுங்கிறாங்க, மன்னராட்சிங்கிறாங்க. எனக்கு அந்த கருத்துல உடன்பாடு உண்டு. இதுல ஸ்டாலின், கருணாநிதி, உதயநிதி அப்படின்னு வர்றத வாரிசு அரசியல் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. வாரிசு அரசியல்ங்கிறத நான் ஏற்கிறேன், நான் உடன்படுறேன். அப்ப ராகுல் காந்தி வாரிசு அரசா இல்லையா?
சொல்லுவாரு.
அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
வாரிசு அரசியலை யார் முன்னெடுத்தாலும் அதை தவறுதான்.
காங்கிரஸ் செய்தா இல்லையான்னு கேக்குறாரு.
இல்ல, காங்கிரஸ் அதிகாரத்தில் இருந்திருந்தால் கண்டிப்பாக தலைவர் அவர்கள் குற்றம் சாட்டியிருப்பார்.
அதிகாரத்துல இருக்கிறவங்க மட்டும் தான் பேசுவீங்க, மத்தவங்க எல்லாம் கண்ணு முடிப்பீங்களா?
ராகுல் காந்தி வந்தது வாரிசு அரசியலா இல்லையா? இதுதான் கேள்வி.
ஏங்க வாரிசு அரசியல் தாங்க, யாருங்க இல்லைன்னு சொன்னது?
அப்ப போல ராகுல் காந்தி இருக்கிறீங்க.
காங்கிரஸோட கூட்டணி கிடையாது எந்த காலத்திலயும்.
அதாவது
எப்படிங்க வாரிசு அரசியல் கட்சியோட கூட்டணி, மன்னர் ஆட்சியோட கூட்டணி
காங்கிரஸ் வந்து தமிழ்ல எதிரியா நண்பனா?
இனப்படுகொலையை முன்னின்று யாரெல்லாம் முன்னெடுத்தார்களோ அவர்களை நாங்கள் அப்போது இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டவர்கள் யாரு?
யாரெல்லாம் முன்னெடுத்தார்கள்?
யாரு?
யார்?
காங்கிரஸ் தமிழ்ல விரோதிங்கிறத தவெக ஏற்குதா?
காங்கிரஸ் வந்து தமிழினத்திற்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் செய்தது உண்மைதான், செய்திருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அப்ப அந்த துரோகம் செஞ்ச தவெக, துரோகம் செஞ்ச காங்கிரஸோடு தவெக கூட்டணிக்கு போகாதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
அவரே கேட்டு இருக்காரு, நீங்க அவரை கேளுங்க.
குறித்து தலைவர் தாங்க பேசுவாரு.
ரெண்டு கேள்வி கேளுங்க, நீங்க ரெண்டு கேள்வி கேளுங்க அவரை.
எதை? இல்ல.